கொடைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே, குகைவாழ் சிறு புலியே உயர் குணமேவிய தமிழா. அதாவது தமிழர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு உயர்ந்த குணங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே நேரத்தில் ஒரு அடக்குமுறைகள், ஒரு தவறுகள் நடந்தால் அதை சந்திப்பதற்கு இருக்கக்கூடிய துணிச்சல் தமிழர்களுக்கு உண்டு. உதவாதின்னு ஒரு தாமதம் உடனே எடு தமிழா. இதுக்கு மேலே தாமதிக்காமல் உடனே நீங்கள் எழ வேண்டும். ஸோ போதும். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல ஆண்டுகள் தமிழில் எழுதினால் மதிப்பெண் வழங்குவதில்லை அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்துடன் TNPSC செயல்படுகிறதோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி நமக்குள் எழுகிறது. ரொம்ப முக்கியமாக மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை என்ன அப்படின்னா, பிப்ரவரி 8ஆம் தேதி நடைபெற்ற குரூப் 2A தேர்வில் தமிழ் மீடியம் கேள்விகளை மிகவும் கடினமாக செட் பண்ணி, ஆங்கில மீடியம் கேள்விகளை எளிதில் செட் பண்ணி, அந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே செலக்ட் ஆகாதபடி பண்ணிட்டாங்க. தமிழர் வார விழா கொண்டாடுறோம், தமிழ் ஆட்சி மொழியாக அறிவிக்கப்பட்டது, தமிழில் அரசாணைகள் வேண்டும், கையெழுத்து தமிழில் போடணும், ரூபாய் தமிழ், இந்த மாதிரி எத்தனையோ சீர்திருத்தங்கள் தமிழக அரசால் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தமிழில் எழுதினால் மதிப்பெண் வழங்குவதில்லை. PSTM reservation தமிழில் எழுதினால் மட்டுமே கொடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கொள்கை மாற்ற வேண்டும். இந்த பாலிசியை வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் பண்ணணும். PSTM reservation, person studied in Tamil medium reservation அப்படிங்கிறத யூஸ் பண்ணி குரூப் 1 போஸ்ட்டுக்கு போகிறவங்க தமிழில் தான் எழுத வேண்டும். ஸோ இதுதான் வந்து ஏன்னா இப்போது சமீபத்தில் வெளிவந்த 90 பேரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 18 PSTM ரிசர்வேஷனில் BC MBCலேருந்து யாருமே தமிழில் எழுதலை. நம்ம அவங்கள குறை சொல்ல முடியாது. PSTM reservation வச்சுருக்கிறாங்க, பட் இங்கிலீஷ் எழுதுனா தான் மார்க் போடுறாங்க அப்படிங்கிறதுனால தான் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இங்கிலீஷ் எழுதி போகிறாங்க. அவங்களுக்கு தேவை வேலை. தமிழில் எழுதினால் ஏன் மதிப்பெண் வழங்குவதில்லை எத்தனை நம்ம கேட்குறோம். அப்போ மறைமுகமாக தமிழில் எழுதினால் வேலை இல்லை என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. இதை வந்து ஹைகோர்ட்டே நிறைய டைம் சொல்லியிருக்கிறாங்க, இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கடைசி வாய்ப்பாக நம்முடைய இந்த குரல் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்தின் காதுகளுக்கு கேட்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம TNPSC தமிழ் வழி மாணவ மாணவர்கள் அனைவரும் வர வேண்டும், உரிமையை பெற போராட்டத்தில் கலந்து கொள்வோம். மே 18 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி, ராஜரத்னம் ஸ்டேடியம், எக்மோர், சென்னை. முன் அனுமதி பெற்றுதான் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. முன் அனுமதி பெற்றுதான் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. தயவு செய்து கலந்துக்கோங்க. நான் வந்து ஆன்லைனில் கலந்துக்கிறேன், நான் வந்து கன்னியாகுமரியில் இருக்கிறேன், நான் வந்து திருச்சியில் இருக்கேன், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க.
மீண்டும் குரூப் 2A தேர்வு நடக்கும். தமிழ் கொஸ்டினை கஷ்டமாக செட் பண்ணுவாங்க, ஆங்கில கொஸ்டினை ஈஸியாக செட் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த குரூப் 2A mains exam பிப்ரவரி 8, அதற்கு முன்னாடி ப்ரிலிமினரி போன வருஷம் நடந்துச்சு. ப்ரிலிமினரி எக்ஸாம் பாஸ் பண்ணி மெயின்ஸ் எக்ஸாம் 2 மாதம் 3 மாதம் உட்காந்து படித்து அப்புறம் TNPSC செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு தவறுனால் வேலை கிடைக்காம போச்சு. அண்ட் குரூப் 4லையும் பொது ஆங்கிலம் வேண்டும், அதான் நம்ம வலியுறுத்துக்கிறோம். குரூப் 4ல் ஜெனரல் தமிழ் மட்டும்தான் இருக்குது, ஜெனரல் இங்கிலீஷ் வேணும். எல்லாருக்கும் சம உரிமை வேண்டும், சம வாய்ப்பு வேண்டும். அதான் நம்ம மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம சொல்கிறோம். நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கு வாழ்த்துக்கள். பட் அதே நேரத்தில் இப்படியே போச்சு அப்படின்னா தமிழில் படித்தால் வேலை இல்லை என்ற நிலை உருவாகிவிடும். இது இப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னா தமிழில் படித்தால் வேலை இல்லை, தமிழில் எழுதினால் மதிப்பெண் வழங்குவதில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்செப்ட் வந்து கிரியேட் ஆயிரும். ஏன்னா நம்ம குரூப் 1 எக்ஸாம் பாஸ் பண்ண நிறைய வீடியோ பார்க்குறோம், எல்லாருமே நாங்கள் இங்கிலீஷ் எழுதணும், இங்கிலீஷ் எழுதணும், PSTM reservation வச்சிருக்கிறோம், இங்கிலீஷ் எழுதணும், அந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. கலைஞர் இந்த ரிசர்வேஷனை கொடுத்ததற்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். கலைஞர் கருணாநிதி அவர்கள் 10% இடஒதுக்கீடு 2010 கோயம்புத்தூர் செம்மொழி மாநாட்டில் வழங்குகிறார். அப்புறம் 20% உயர்த்தப்படுகிறது. எதற்கு? தமிழ் படித்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உயரிய பதவிகளுக்கு செல்லலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு வேண்டும். தமிழ் படித்தால் பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பெரியார் அவர்கள் சொன்னார்னு சொல்லி நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம். என்னதான் பெரியார் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தாலும் அந்த இடத்துல பெரியாரா தமிழா என்று வரும் பொழுது கலைஞர் அவர்கள் தமிழ்தான் அப்படிங்கிற மாதிரி தேர்ந்தெடுத்தாரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு இடஒதுக்கீடு கொடுத்து மொழியை வளர்ப்பதற்காக ஒரு இடஒதுக்கீடு கொடுத்தால் தமிழ் எழுதினால் இப்போ மதிப்பெண் வழங்குவதில்லை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்க்கமான முடிவோடு TNPSC இருப்பதாக தெரிகிறது. அதற்கு ஒரு உதாரணம் தற்போது வெளிவந்த குரூப் 1 எக்ஸாமினேஷன் ரிசல்ட் 90 பேர், 18 சீட்டு PSTM ரிசர்வேஷனில் எத்தனை பேர் தமிழ் எழுதினார்கள்? இதை TNPSC வெளியிடுமா? வெளியிடாது. UPSCயில் தமிழ் எழுதி பாஸ் பண்ணலாம், TNPSCயில் பாஸ் பண்ண முடியாது. மொழி என்பது ஒரு தடை அல்ல அப்படிங்கிறது பொதுவான ஒரு விஷயம். பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொழி என்பது ஒரு தடையாக இருக்கிறது. தமிழாக இருக்கட்டும், ஆங்கிலமாக இருக்கட்டும். குரூப் 4னா ஆங்கிலம் கிடையாது, குரூப்னா தமிழ் உண்டு. ஆனால் நாங்கள் என்ன பண்ணுவோம், கஷ்டமாக கேட்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு முன்னனுமதி பெற்று தமிழ்நாடு போட்டித் தேர்வு சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னனுமதி பெற்றிருக்கிறாங்க. முன்னனுமதி பெற்று தான் இந்த ஒரு போராட்டம் நடத்துகிறோம். தயவு செய்து கலந்துக்கோங்க. ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலவு செய்யுங்கள். ஆன்லைனில் அட்டன் பண்ணுறேன், நான் அங்கே இருக்கிறேன் இங்கே இருக்கேன், இந்த மாதிரி சாக்கு போக்கு தயவு செய்து சொல்லாதீங்க. எதற்காக அப்படின்னா அரசாங்கத்தின் காதுகளுக்கு எட்ட வேண்டும், அதுக்காக தான். நம்ம வேற ஒன்றும் செய்யலை. முன் அனுமதி பெற்று அரசாங்கத்தின் காதுகளுக்கு எட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு போராட்டத்தை அவர்கள் தமிழ்நாட்டு போட்டித் தேர்வு சங்கம் திரு கலீல் பாஷா தலைமையில் வந்து அவங்க ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்முடைய ரேடியன் ராஜபூபதி சார் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் தயவு செய்து கலந்துக்கோங்க, உங்கள் உரிமை.
ஒரு 100 பேர் வந்தாங்க, ஒரு 200 பேர் வந்தாங்க, ஒரு அட்டென்ஷன் கிடைக்குது அப்படின்னா ஓகே, அரசாங்கம் எதுக்காக இந்த போராட்டம்? அப்போ தமிழ்நாட்டில் தமிழில் எழுதுனா மதிப்பெண் கொடுக்கறது இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம் அரசாங்கத்தின் காதுகளுக்கு செல்லும் பொழுது TNPSC கேட்பாங்க, விளக்கம் கேட்பார்கள். அப்போ TNPSC விளக்கம் கொடுத்து தான் ஆகணும். ஸோ வருங்காலங்களில் இது வந்து நிகழக்கூடாது. தமிழில் எழுதுனா வேலை கிடைக்காது, நான் அதனால் இங்கிலீஷ் எழுதி டெப்டி கலெக்டர் ஆகிறேன், இது ரொம்ப தப்பு. இது வந்து ரொம்ப கேவலமான ஒன்று. தமிழ் எழுதுனா நான் வேலை கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களை வந்து மனமாற்றம் செய்யக்கூடிய நிகழ்வு. அப்போ தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு என்ன மதிப்பு? எனக்கு தமிழ் நல்லா தெரியும், ஆனால் தமிழ் எழுதுனா வேலை கொடுக்கறதுல நான் இங்கிலீஷ் எழுதுறேன். அந்த ஸ்டூடெண்ட் மேலே தப்பே கிடையாது, அந்த கேண்டிடேட் மேலே தப்பே கிடையாது, அவங்களுக்கு தேவை வேலை. பட் எப்படியே போச்சுன்னா தமிழ் அழிந்து விடும். இப்படியே போச்சுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் தமிழே இருக்காது. நீங்கள் வந்து தமிழ்நாடு தவிர எந்த ஒரு இடத்துலையுமே இங்கிலீஷில் தமிழில் எழுதி நீங்கள் வேலை வாங்கலாம், ஆனால் தமிழ்நாட்டில் வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை உருவாகிவிடும். போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் தயவு செய்து கலந்துக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு நாள் ஒரு ஆஃப் டே நீங்கள் வந்து அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு உங்களுடைய அந்த நாங்கள் இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், அரசாங்கத்தின் காதுகளுக்கு வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்கிற, வேறு எந்த இதுவுமே சொல்ல முன் அனுமதி பெற்று தான் நம்ம இதை நடத்துகிறோம். தயவு செய்து கலந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.